வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது வீடு எப்போது கட்டுவேன் அப்படிங்கிற விஷயத்தில் ஓர் உதாரண ஜாதகத்தை போட்டு நடந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஒரு பதிவாக போடலாம் அப்படிங்கிறனால. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வரக்கூடிய கேள்விகளை எப்போ சார் வீடு கட்டுவோம், எப்போ கட்டுவோம், எப்படி கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வீடுன்னு எடுத்த உடனேயே அது எப்போ கட்டுவோம், எப்படி கட்டுவோம், நம்மகிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா கேள்விகள் அவங்கவுங்க மனதுக்குள்ளே இருக்குது. அப்போ நீங்கள் பொதுவாக வீடு கட்டுவீன்னு சொல்கிறீங்க, அப்போ எப்படி கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்போது மொதல் வீடு கட்டுறதுக்கு வீடு எல்லாருமே தான் சம்பாதித்தா கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் மட்டுமே தான் சம்பாத்தியத்தால் வீடு சொந்தமாக அவர் சம்பாத்தியத்திலேயே கட்டக்கூடிய அமைப்பாக இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவு முறைகளில் சில மாமனார் மாமியார்னு சொல்லுவாங்க, அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்த மனைவியின் வகையில் அவங்களுக்கு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சில பேர்த்துக்கு சகோதரர்கள், சில பேர்த்துக்கு மாமன் முறையும் கூட இருக்கிற உறவு முறைகள். அப்போ அவங்கவுங்களுக்கு அவரவர் ஜாதகத்தில் எந்த மாதிரியான கொடுப்பனை அமைப்பு இருக்கிறதோ அதை பொறுத்து அவங்க அந்த வீட்டை கட்டக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இப்போது நம்ம பார்க்கக்கூடியதில் இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 2021 ஜூன் மாதம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரு. வந்து, சார் நான் வீடு கட்டலாம், நான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னால் வீடே கட்ட முடியல, ஆனால் நிலம் இருக்குது சார், நான் வீடு எப்போ கட்டுவேன்? என்ன கேள்வியில் ரொம்ப முக்கியமானதுன்னு கேட்டிங்கன்னா, வந்த உடனே வந்து வீடு எப்போ கட்டுவேன் அப்படின்னா அதுக்கு உண்டான சோர்ஸ் அவங்ககிட்ட இருக்கணும். ஒரு நிலமாவது இருக்கணும், இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு சூழலாவது அவங்ககிட்ட இருக்கணும், ஒரு அதுக்கு தகுந்த ஒரு அமௌண்ட்டாவது அவங்க வச்சுருக்கணும். அப்போ தான் வீடு கட்டுவோங்கிறப்ப நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய கால நிலைக்கு சரியாக வரும். அப்போ இவர்கிட்ட இடமெல்லாம் இருந்தது, அந்த இடத்துலையே நான் கட்டலான்ட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணுறேன், என்னால் முடியல சார் அப்படின்னு சொன்னார். இவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தப்ப 2021 ஜூனில் வந்து பார்க்குறாரு. இவரோட ராசி நட்சத்திரங்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. இவருடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம், லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம். இவர் பிறந்த டீட்டெயில்ஸு, அவர் எந்த ஊரில் பிறந்திருக்கார் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது. ஜோதிட ஆர்வலர்கள் இந்த நேரம், பிறந்த ஊர், இந்த இதை வச்சு இந்த ஜாதகத்தை போட்டு பாவமுனை தொடர்பு அடிப்படையில் யாராவது பார்த்து பலன் பெறணும்னா பார்த்துக்கலாம். அப்போது இந்த ஜாதகர் நம்மகிட்ட கேட்குறாரு, எப்போ சார் நான் வீடு கட்டுவேன் அப்படின்னு கேட்குறப்ப, நானும் கடந்த 2 வருடங்களாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவருடைய ஜாதகத்தில் முதல் நம்ம என்ன பண்ணணும், கொடுப்பனை அவருக்கு நல்லா இருக்குதா, அவருக்கு வீடு கட்டக்கூடிய கொடுப்பனை அப்படின்னு சொல்லுவோம். எந்த விஷயத்துலையுமே கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. 12 பாவங்கள்லேயுமே ஒவ்வொரு கொடுப்பனை இருக்குது. அவர் அவருக்கோட சிந்தனையிலிருந்து அவருடைய பேச்சிலிருந்து அதே மாதிரி அகம் புறம் அப்படிங்கிற ரெண்டுலேயுமே 12 12 விதமான கொடுப்பனைகள் அவரவருக்கு சார்ந்து எப்படி வேலை செய்யுதுன்னு இருக்குது. அவங்கவுங்களுக்கு இந்த லிமிட் அப்படிங்கிற ஒரு அளவு இருக்கும். அப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு, நிலம், வாகனம் அப்படிங்கிறதுல ஒரு கோட்பாட்டில் இருக்குது. எல்லாத்துக்குமே 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது வீடு, நிலம், வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள், எந்திரங்கள்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பாவகாரங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இவர் கேட்டது வீடு. அப்போ வீடு எப்போ கட்டுவோங்கிறப்ப இவரோட 4ஆம் பாவ கொடுப்பனை நம்ம போய் முதல் முதல் பார்க்குறோம். அப்போ லக்னத்தின் கொடுப்பனை ஏற்கனவே ஆய்வு பண்ணிட்டோம். அதில் ஒரு கொடுப்பனை இருக்குது, அந்த பாவத்துக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அதுக்கடுத்து 4ஆம் பாவ கொடுப்பனையை பார்த்தா 4ஆம் இது வந்து பாவ முனைகள். இது வந்து பார்த்திங்கன்னா பாவ முனைகள் 1ஆம் பாவத்திலிருந்து 12 பாவ ஆரம்ப முனைகளை பயன்படுத்தி தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்போ 4ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவரோட கொடுப்பனை என்னென்னு பார்க்குறப்ப 4ஆம் பாவம் அப்படிங்கிறது கேது. கேது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு 4ஆம் பாவ புத்திநாதனாக வந்து கேது 4 1 12 பாவங்களில் 1 2 3 4ஆம் பாவம் கேது. கேது போய் பார்த்தீங்கன்னா கேது கேதோட சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கார். கேது கேதுன்னு சொந்த நட்சத்திரம் புதனோட உபநட்சத்திரம் இருக்கார். அப்போ கேதின் கொடுப்பனைகள் பார்க்க போகிறப்ப கேது 4 10ஆம் பாவத்துக்கு புத்திநாதனாக வந்திருக்கார். இங்கே பாருங்க, கேது 4க்கும் 10க்கு பாவ புத்திநாதனாக வந்திருக்காரு. கேது தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் இருக்கனால 4 10. அதுக்கடுத்து புதனின் உபநட்சத்திரம் இருக்கார். புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1ஆம் பாவத்துக்கும் 7ஆம் பாவத்துக்கும் புத்திநாதனாக வந்திருக்கார். இந்த இடத்துல இதோட தொடர்புகள் பார்க்க போகிறப்ப 1 4 7 10ங்கிற தொடர்பை இந்த ஜாதகத்தில் 4ஆம் பாவம் அப்படிங்கிற கொடுப்பனை வச்சிருக்குது. அப்போ இந்த தொடர்புகள் வந்து இவருக்கு வீடு, நிலம், வாகனத்துக்கு இந்த மாதிரி விஷயம் இவர் கேட்டு வந்த கேள்விக்கு வீட்டுக்கு சாதகமாக இருந்தது. அப்போ இவரோட கொடுப்பனை முதல் ஆய்வு ஒன்று இவருக்கு கிடைச்சிருக்கு, கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் 1 4 10 அப்படிங்கிறனால தன்னுடைய சம்பாத்தியத்திலேயே இவர் தான் கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்தில் கட்டுவார் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சோம். ஏன்னா அவர் குறைந்தபட்சம் 2 வருடங்களாக வந்து வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு இருந்திருக்காரு. அப்போ அவருக்கு நடப்பு தசா புத்திகளை அந்த இடத்துல ஆய்வு பண்ணுறப்ப அவருக்கு நடந்தது சனி திசை நடப்பில் இருந்தது. சனி திசை எப்போனா 2016லேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சனி திசையின் கொடுப்பனைகளை வச்சு பார்க்குறப்ப சனி இரண்டாம் பாவத்துக்கு வந்திருக்காரு. சனி திசையில் வந்து பார்த்திங்கன்னா சனி கேது நட்சத்திரம் புதன் உப நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ சனி இரண்டாம் பாவத்துக்கு புத்திநாதனாக வந்து கேது நட்சத்திரத்தில் இருக்கிறனால கேது 4 10ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்ணுது. அப்புறம் புதன் அப்படிங்கிறது 1 7. இந்த இடத்துல 1 2 4 7 10ங்கிற ஒரு அமைப்பு இந்த இடத்துல இருக்குது. அப்போ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா திசையும் சாதகமாக சப்போர்ட் பண்ணுது. அப்போ சனி திசை சனி புத்தி ஆரம்பித்த உடனேயே ஒரு குறிப்பிட்ட நாள்லேருந்து இவருக்கு வீடு கட்டிடணுங்கிற எண்ணங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்திருக்குது. அப்போ அதுக்கப்புறம் இவர் 2-3 வருஷம் முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இல்லை. நம்மக்கிட்ட வர்றப்போ ஜூன் 2021 வர்றாரு. அப்போ அந்த காலகட்டத்திலேருந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டம் இவருக்கு வீடு கட்ட சாதகமாக இருக்கிறதா? ஏன்னா திசை ஏற்கனவே ஓகே பண்ணிருச்சு. அடுத்து வரக்கூடிய புத்திகள் வந்து இவருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சனி திசையில் சனி புத்தி முடிஞ்சு, அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் புத்தி முடிஞ்சு, அதுக்கடுத்து கேது புத்தி ஸ்டார்ட் ஆகுது. கேது புத்தி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 2022 ஜூன் ஜூலைக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அவருக்கு சனி திசையில் வந்து பார்த்திங்கன்னா கேது புத்தி வரும் காலகட்டங்களில் நான் இந்த டேட் எடுத்து கொடுக்குறவருக்கு 2022 ஜூலை மாதத்துக்கு மேலே நீங்கள் கட்டுவீங்க. கேது புத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகம். ஏன்னா திசையும் ஏற்கனவே வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருச்சு. அதுக்கடுத்து வந்த புத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த எண்ண அலைகளை இப்போது எல்லாத்துக்குமே எல்லா பாவங்களையும் இண்டிகேட் பண்ணலாம். அப்போது அந்தந்த காலகட்டத்தில் அவங்க வந்து ஈடுபடணும். அவங்க வந்து அந்த விஷயத்தில் முழு மனதோடு ஈடுபட்டு அந்த முயற்சியை செய்யும் காலகட்டத்தில் தான் இங்கே கொடுப்பனை இருந்தாலும் சரி, கொடுப்பனை இருக்குன்னு கண்டிப்பாக கொடுப்பனை இருக்கும் பட்சத்தில் அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து முழு மனதாக வந்து முழு இன்வால்வ்மெண்ட்டோடு வேலை செய்கிறப்ப தான் இந்த கொடுப்பனையை அப்போ வேலை செய்யும். அப்போ கொடுப்பனை இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு வீடு ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒன்று நமக்கு ஒரு வாய்ப்பில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா முடியாது. அப்போ அவங்களும் ஈடுபடணும். அப்போ கொடுப்பனை இருந்தாலும் அவங்க ஈடுபட்டால் மட்டுமே அந்த விஷயம் கிடைக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஈடுபட்டால் மட்டும் கிடைக்காது, இந்த இடத்துல கொடுப்பனையும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அதை விட முக்கியமான விஷயம். அப்போது சனி திசையில் கேது புத்தியில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, அதுக்குண்டான சூழல் கிடைக்கும்னு சொன்னேன். அப்போ என்கிட்ட எந்த சோர்ஸுமே இல்லை சார், நான் எப்படி எதை வச்சு நான் வீடு கட்டுவேன், எனக்கு உண்டான அமைப்பு என்ன இருக்குது, என்கிட்ட பொருளாதார வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இவர் வீடு கட்டுவேன், இவர் கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டிருச்சு. சரி, அப்போ ஏதாவது கடன் எனக்கு கிடைக்குமா சார் அப்படிங்கிறார் அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வீடு கட்ட கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவம். என்றைக்குமே கடன்கிறது ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தை சார்ந்து அவருக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அமையும். அப்போ ஆறாம் பாவத்தை இந்த இடத்துல நம்ம எடுத்து அடுத்து ஆய்வு பண்ணுறோம். ஆறாம் பாவங்கிறது செவ்வாய். ஆறாம் பாவ புத்திநாதன் செவ்வாயாக வர்றாரு. இந்த இடத்துல செவ்வாய் கேது ஸ்டார் சுக்கிரன் சப்ளு இருக்கார். அப்போ இவர் கடன் எது மூலியமாக கிடைக்குன்னு பார்க்க போகிறப்ப ஆறாம் பாவம் போய் 4 10ஓட தொடர்பு ஒன்று இருக்குது. இவர் ஒரு தொழில் ரீதியாக ஒரு லோனும் வாங்கலாம், பணம் வாங்கலாம், கடன் வாங்கலாம். அதுக்கடுத்து வீடு நிலம் வாகனம் சார்ந்த வகையிலையும் கடன் வாங்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கொடுப்பனை வந்து வச்சுருக்குது. அப்போ தாராளமாக நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறப்ப கடன் வாங்கி கண்டிப்பாக செய்யலாம். கடனுக்கு முயற்சி பண்ணால் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இண்டிகேட் பண்ணுறோம். அப்போ அவர் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவர் 2022 ஜூன் ஜூலைக்கு மேலே, அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட பார்த்து 2021 அது ஒரு வருடத்துக்கு அப்புறம் கரெக்டாக அந்த கேது புத்தி வரக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு இருந்து முயற்சி பண்ணி லோன் வாங்குறாரு. லோன் வாங்கி இப்போ அந்த வீட்டை வந்து கேது திசை சனி திசையில் கேது புத்திக்குள்ளேயே கட்டி முடிச்சிருன்னு சொன்னோம். ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய புத்தி வந்து சுக்கிரன் புத்தி அப்படிங்கிறது ஜாதகருக்கு சாதகமாக இல்லை. அதனால் அந்த காலகட்டத்துக்குள்ளே கட்டி முடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா பொருளாதார ரீதியாகவோ இல்லை அந்த வேலையை வந்து கம்ப்ளீட்டட் பண்ண முடியாமல் சில இதில் கொஞ்சம் கொஞ்சம் குறை வேலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல சுக்கிரன் புத்தி கேது புத்திங்கிறது ஒரு ஒரு வருட காலங்கள் வரைக்கும் ஓடும். அதுக்கடுத்து சுக்கிரன் புத்தி வருது. சுக்கிரன் புத்தி என்ன பண்ணுன்னு பார்க்க போகிறப்ப சுக்கிரன் வந்து பாவமுனைகளுக்கு தொடர்பே வரல. சுக்கிரன் போய் கேதோட நட்சத்திரத்தில் இருக்கார் 4, 10. அவர் போய் குருவோட உபநட்சத்தில் இருக்கிறனால 8ஆம் பாவங்கிறது இந்த இடத்துல வேலை செய்யுது. அப்போ 4க்கு 8ங்கிற சாதகமாக இருந்தாலும் ஜாதகம் அந்த இடத்துல கொஞ்சம் சிரமப்பட்டு தான் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த வீடுங்கிற ரீதியாக இவர் இந்த கேது புத்தியை தாண்டிட்டாருன்னா சுக்கிரன் புத்தியை தொடும் காலகட்டங்களில் கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையை சந்திக்கணும், கொஞ்சம் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு தான் முடிக்கணும். இல்லை அப்படின்னா அதை வந்து ஒரு சில குறிப்பிட்ட வேலையோட ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்க குடி போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி அவர் கேது புத்தியிலேயே முடிக்க முடியாமல் சுக்கிரன் புத்தியில் சில வேலைகள் குறைபாடோடு இப்போ அவர் வேலையை முடிச்சிருக்கிறாரு. இது எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, இன்றைக்கி வரக்கூடிய வாடிக்கையாளர் எல்லாமே வீடு எப்போ சார் கட்டுவோங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொருத்தங்களையும் உட்கார வச்சு ஒவ்வொருத்தங்களுக்கும் இவ்வளோ விளக்கங்கள் நம்ம கொடுக்க முடியாது. அப்போ இதே மாதிரி நிறைய பேர் வந்த உடனேயே இந்த லக்கணம் இந்த நட்சத்திரம் சார் நான் வீடு கட்டிடுவேனா அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ பொதுவாக எடுத்தோன்னே இந்த நட்சத்திரம் இந்த லக்கணத்தில் வீடு கட்டிடுமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு உண்டான திசாபத்தி கொடுப்பனை இத்தனை விஷயங்கள் ஆய்வுன்னு இதுக்கு மேற்கொண்டு, ஏன்னா ஒரு வீடியோ பதிவு அப்படிங்கிறது சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டுமே சொல்ல முடியும், அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அப்போ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முக்கியமான நிறைய விஷயங்கள் ஆய்வு பண்ணித்தான் நாங்கள் சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல சில பேர் 4ஆம் அதிபதி வச்சு சொல்லுவாங்க, சில பேர் 4ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் 4ஆம் அதிபதி 4ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குது அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்லி பொது ஜென்ரலாக பார்த்து நிறைய எடுப்பாங்க. இப்போ அதிபதிகளை மட்டும் எடுக்கிறப்ப ஒரு மகர லக்னத்துக்கு 4க்கு அதிபதி அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய், பொதுவாக அந்த செவ்வாய் எப்படி இருக்குது, ஆட்சியாக இருக்குதா, உச்சமாக இருக்குதா, நீசமாக இருக்குதா அப்படிங்கிறதும் அதோட பார்வைகளையும் வச்சு எடுக்கிறாங்க. இப்போ பார்வைகள் மற்ற விஷயங்களுக்கு நிறைய விளக்கங்கள் நம்ம வரக்கூடிய பதிவுகளை நிறையா கொடுக்குறோம். இப்போ இந்த மாதிரி பொதுவாக 4ஆம் அதிபதிகளை மட்டும் வச்சு அதன் தொடர்புகளையும் அதன் பார்வை ஆட்சி உச்ச நீசங்களை வைத்து மட்டும் பேசுவது முறையானதல்ல. அதையும் தாண்டி சில மணி நேரங்களில் இந்த பாவ முனைகள் மாறக்கூடியது.
சில நிமிடங்களில் மாறக்கூடிய பாவமுனைகளை வைத்து இந்த அளவுக்கு துல்லியமாக பார்க்குறப்ப தான் ஒவ்வொருத்தங்க அந்த வீடு அப்படிங்கிறது எப்போ கட்டுவோம், எல்லா விஷயங்கள்லையுமே வீடுன்னு கிடையாது, அவங்களோட இன்வால்வ்மெண்ட், அவர் ஈடுபடக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எப்போ எப்படி செய்வார் அப்படிங்கிறத இந்த மாதிரி துல்லியமாக பார்த்தா தான் மட்டுமே சொல்ல முடியும். அதை விட இன்னொன்று, வீடு கட்டணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறையா பேர் சுக்கிரன் அப்படின்ட்டுருவாங்க. சுக்கிரன் மட்டுமே காரகன் அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவரவருக்கு இப்போ இந்த இடத்துல நாலாம் பாவம் பற்றினா அது கேது வந்திருக்கனால இவர் கேதுவை சார்ந்த வீடு அமையும். இவர் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோயில்கள் இருக்கலாம், அதேமாதிரி ஒரு சந்துக்குள்ளே வீடு இருக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல சுக்கிரன் வந்துன்னா கொஞ்சம் வீடு நல்லா லக்ஸரியாக கட்டுவார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி அழகாக இருக்க மாதிரி கட்டுவார். இந்த இடத்துல பாவங்கள் வந்து அந்த வேலையை செய்யும். இந்த இடத்துல கிரகங்கள் தான் வந்து ஒரு வேலையை வந்து ஃபினிஷ் பண்ணும். அப்போ பாவங்களுக்கு கிரகங்களுக்கு நிறைய இருக்குது. சுக்கிரன் மட்டுமே கிரகம் மட்டுமே வீட்டை கட்டு எல்லாமே பண்ணுன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல பாவ முனைகளை நான்காம் பாவத்துக்கு கேது, சுக்கிரன், சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் அனைத்து கிரகங்களும் பாவ முனைகளில் நான்காம் பாவ தொடர்பு கொள்ளும் போது அதை சார்ந்து அவர் வீட்டின் அமைப்பை வந்து மாற்றி கட்டுவார், அவ்வளவுதான். மற்றபடி வந்து சுக்கிரன் இருந்தால் மட்டுமே கட்ட முடியும், சுக்கிரன் நட்சத்திரம் தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லவே கூடாது. இந்த இடத்துல நான்காம் பாவம் புத்திநாதன் கேதுவாக வந்தனால நம்ம சொன்ன மாதிரி இவர் வீட்டு பக்கத்தில் கோயில் இருந்தது, ஒரு சந்துக்குள்ளே இருந்தது இவர் வீடு. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இவர் அந்த வீட்டை கட்டியும் முடித்தார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.